பிரேமம் படத்தின் மூலம் அறிமுகமான saipallavi தமிழ், இந்தி, மலையாளம், தெலுங்கு என அனைத்து மொழி ரசிகர்களையும் கவர்ந்தார். தமிழில் தொடர்ச்சியாக படங்களில் நடிக்கவில்லை என்றாலும் கூட சாய் பல்லவிக்கு ரசிகர்களிடம் பெரிய அளவில் வரவேற்பும் மதிப்பும் இருந்து வருகிறது. மற்ற நடிகைகள் சினிமாவை தவிர்த்து தங்களது சமூக வலைதள பக்கங்களில் தொடர்ச்சியாக வீடியோக்கள் வெளியிட்டு லைம்லைட்டில் இருக்க முயற்சி செய்து வரும் சூழலில் தான் நடிக்கும் கதாபாத்திரங்களில் வழியாக மட்டுமே ரசிகர்களின் மதிப்பை பெற்றார் saipallavi. சினிமா தவிர்த்து தனது குடும்பத்துடன் நேரம் செலவிடும் saipallavi அதனை சமூக வலைதளங்களில் பகிர்வதில் பெரிதாக விருப்பம் காட்டுவதில்லை. கடந்த ஆண்டு அமரன், இந்த ஆண்டு தண்டேல் என saipallavi நடித்த இரு படங்கள் தொடர் வெற்றிகளாக அமைந்தன. தற்போது இந்தியில் saipallavi Nitish Tiwari இயக்கும் ராமாயணம் திரைப்படம் சீதையாக நடித்து வருகிறார். ரன்பீர் கபூர் ராமராக நடிக்கிறார். இந்த படத்தில் சீதையாக saipallavi நடிப்பதற்கு பல எதிர்கருத்துக்கள் வந்தன. இப்படியான நிலையில் சாய் பல்லவியின் புகைப்படம் ஒன்று இணையத்தில் வைரலாகி ரசிகர்களை அதிர்ச்சியாக்கியுள்ளது. இதுவரை கிளாமராக உடை அணிந்து நடிக்காத சாய் பல்லவியா இப்படி என ரசிகர்கள் தங்களது அதிர்ச்சியை தெரிவித்து வருகிறார்கள். இந்த இமேஜ் உண்மைதானா அல்லது AI மூலம் உருவாக்கப்பட்டதா என்ற கேள்வி எழுந்து வருகிறது. இது குறித்து saipallavi எந்தவித விளக்கமும் அளிக்கவில்லை.